தமிழ் வணக்கம் இது தமிழ் வழங்குகின்ற இனி எல்லாம் இன்றைய இனி எல்லாம் சுகமே நிகழ்ச்சியூடாக நாங்கள் பார்க்க போகின்றோம் இரட்டை குழந்தை வேணுமா அப்ப இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க நிறைய தம்பதிகளுக்கு இரட்டை குழந்தை பிறக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும் ஆனால் ஒரு தான் வாய்ப்புள்ளதாக புள்ளி விபரங்கள் கூறுகின்றன இருப்பினும் குறிப்பிட்ட சில வழிகள் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கும் வாய்ப்பை அதிகரிக்க உதவும் ஆனால் இந்த வழிகள் ஆய்வுகளில் நிரூபிக்காவிட்டாலும் ஒரு சில தம்பதிகள் இந்த முறையை பின்பற்றி இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளனர் இருந்தாலும் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்க முயலும் முன் மருத்துவரை கலந்தாலோசித்துக் கொள்ளுங்கள் இதனால் அவர்களும் ஒரு சில வழங்குவார்கள் சரி இப்போது இரட்டை குழந்தைகளை பெற்றொடுக்க உதவும் சில ஆய்வுகள் சரியான அளவில் போலிக் அமிலம் எடுத்து வந்தால் கருவளம் சிறப்பாக அமைந்து ஒன்றிற்கு மேற்பட்ட கருமுட்டை வெளியிடப்படும் ஆனால் இது குறித்து உங்கள் மருத்துவரிடம் கேட்டுக் கொள்ளுங்கள் மாதவிடாயை நெருங்கும் பெண்கள் இரட்டை குழந்தைகளை வாய்ப்பு அதிகம் இருப்பதாக சில அறிக்கைகள் கூறுகின்றன ஏனெனில் இறுதி மாதவிடாய் நெருங்கும் போது கருப்பையில் இருந்து ஒன்றிற்கு மேற்பட்ட கருமுட்டைகள் வெளியிடப்படும் அதற்காக குழந்தை பெற்றெடுப்பதை தள்ளி போடாதீர்கள் பால் பொருட்கள் கொசாவா மகாவேர் போன்றவற்றை அதிகம் மூலம் பிறக்கும் வாய்ப்பு அதிகரிப்பதாக கூறுகின்றனர் இருப்பினும் அது உங்களுக்கு குழந்தை அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் அதிகம் கொடுங்கள் இதனால் மறுமுறை கருத்தரிக்கும் போது இரட்டை குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பு உள்ளதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன ஐந்து உயரமான பெண்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது அதேபோல் அதிக அளவு உடல் எடையை கொண்ட பெண்களுக்கும் வாய்ப்புள்ளதாக மார்ச் மாதம் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வெளியான மகப்பேறியல் மற்றும் இதழில் ஒரு ஆய்வில் கூறப்பட்டுள்ளது ஆறு பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரையை தொடர்ந்து ஆறு மாதங்களாக எடுத்து வருபவராயின் உடனே அதை நிறுத்துங்கள் இதனால் ஹோமன் அளவு அதிகரித்து நிறைய கருமுட்டைகள் வெளியிடும் வாய்ப்பு அதிகரிக்கும் ஏற்கனவே இருந்திருந்தால் மரபணுக்கள் காரணமாக இரட்டை குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும் எனவே உங்கள் அம்மாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் இன்றைய தமிழ் வாய்ஸ் காம் வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியூடாக நாங்கள் பார்த்திருந்தோம் இரட்டை குழந்தை வேண்டுமா அப்ப இதெல்லாம் ட்ரை மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சி ஊடாக்கவும் உங்களை சந்திக்கின்றோம் அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் என்று எங்களுடைய இணையதளத்தோடு எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்